Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நான் கைலி கட்டாத இஸ்லாமியன், நான் சிலுவை அணியாத கிறித்தவன், நான் திருநீறு பூசாத இந்து. இந்த வார்த்தையை யார் சொன்னா தெரியுமா? நிறையா பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க எல்லாமே. இதை எம்ஜிஆர் பேசினார். எங்கே, எதுக்கு, ஏன், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏனெனில் இன்றைக்கு மதம் அரசியலுக்குள் புகுந்து விட்டு மதம்தான் ஆட்சி நடத்துகிறதோ என்கின்ற நிலை இந்தியாவுக்கும் வந்துவிட்டது. இந்தியாவுக்கும் ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இஸ்லாமிய நாடுகளில், கிறிஸ்தவ நாடுகளில் அப்படி இருக்குது. உலகத்திலே இந்துங்கிற ஒரு நாடு கிடையாது. இந்துங்கிற வார்த்தைகள் வந்து பின்னால் வந்தது, அதில் விமர்சனங்கள் உண்டு, அது வேறு வச்சுக்கிடுவோம் நம்ம அதில். ஆனால் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா. இந்த இடத்துல நான் திருநீறு பூசாத இந்துன்னு எம்ஜிஆர் சொல்கிறார் அப்படின்றா அந்த தாக்கத்தை யார் கொடுத்தா, என்ன செய்யுது, இதோட பின்னணி என்ன பார்த்துருவோம்பாங்க. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிடுறேன். அன்னை தெரசா அவர்களை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அவருக்கு எம்ஜிஆருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எதனால் எம்ஜிஆர் அப்படி ஈர்க்கப்பட்டாருங்கிற பாருங்க. அதாவது ஒரு இனம் ஒரு இனத்தை வந்து ஏற்றுக்கொள்ளும். கற்றோரை கற்றோர் காமுறுவர்னு சொல்லுவாங்க. தான் இனம் எங்கே இருக்குங்கிறத தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நான் துபாயில் இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை மொழி பேசினவங்க இருந்தாலும், எத்தனை மொழி நீங்கள் தெரிந்தவர்கள் இருந்தாலும், உங்கள் தாய்மொழி தெரிந்தவனை கண்ட உடனே உங்களுக்கு எல்லையில்லாத ஒரு பரவசம் வரும். நீங்கள் இதே இது சென்னையில் இருந்துட்டு உள்ளூருக்குள்ளே இருக்கக்கூடிய கோடாங்கிப்பட்டியிலிருந்தோ, உள்ளூரில் இருக்கக்கூடிய ராஜபாளையம், விருதுநகர், ஆமத்தூர்காரங்களில் இருந்தோ ஒரு ஊரில் இருந்த ஆள் வந்து அந்தந்த ஊர்க்காரங்க பார்த்தா அளவலாவிய நட்பு வந்துடும். அது மாதிரி தான் செயற்கையான கேரக்டர்களுக்கு இது பொருந்தாது. ஆனால் கேரக்டர் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தவங்களோ அந்த இதில் சேர்ந்துருவாங்க. அதனால தான் கட்சி உருவாகுது, அமைப்பு உருவாகுது, இயக்கம் உருவாகுது. சரியா? சரி, அப்படியே விட்டுருவோம் இப்போல்லாம். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒரு சம்பவம் நடக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எம்ஜிஆர் வந்து ஒரு சாதாரண திரைத்துறையில் இயங்கிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு செய்தி படிக்கிறார். என்ன செய்தினா, ஒரு கன்னியாஸ்திரி பெண், அந்த பெண் போய் தன்னுடைய தொண்டு அமைப்புக்கு போய் ஒரு பணக்கார வீட்டு வாசலில் போய் நிற்கிறாப்புல. அங்கே போய் கேட்க நிதி கேட்குறாங்க. அவங்க வந்து எப்போ கேட்குன்னா, வெள்ளைக்கார இந்த நாட்டை விட்டு போகிறதுக்கு முழு காரணமாக இருந்துகிற ஒரு காரணம் வந்து என்ன தெரியுமா? நோயும் ஒரு காரணம், தொற்று நோயும் ஒரு காரணம். அப்போ அந்த தொழு நோய், நான் இதுக்கு முன்னாடி காணொலியில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அரும்பாறை, சிரங்கு, அம்மை. அம்மை எல்லாருக்கும் தெரியும். இந்த அரும்பாறை, சிரங்கு இதுகள்லாம் எல்லாம் முற்று போனது. இதில் போலியோ இருக்குது. அதில் தொழு நோய்ங்கிறது ரொம்ப மோசமான நோய், உடல் அழுகி இறக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்படிப்பட்ட தொழுநோயாளிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்தியாவில் பல்கி பெருகி இருக்கக்கூடிய இதில் வந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக ஒரு பெண் முன் வராங்க தொண்டு அமைப்பில். அப்போது அந்த அம்மா வந்து ஒரு பணக்கார வீட்டில் கல்கத்தாவில் போய் வாசலில் நின்று கதவை தட்டு, உள்ளேருந்து ஒரு பணக்காரர், அந்த வீட்டு உரிமையாளர் வாராரு. ஐயா, இந்த மாதிரி எங்களுக்கு உதவி, இந்த மாதிரி திருமணம் நடத்துகிறேன், எனக்கு உதவி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, போமா நீ மூளை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அவர் தீவிரமான இந்து அமைப்பை சேர்ந்தவர், இந்து பற்றாளர். இவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ கோலத்தில் போகிறாங்க. போன உடனே என்ன பண்ணிடுறாரு, திருப்பி கேட்கும்போது, ஐயா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வசதி இருக்குது, அதனால் எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கணும், யாரோ ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்பையும் சொல்கிறாரு, அவர் புறம் தள்ளி விடுறாரு. மூணாவது அந்த அம்மா வந்து இன்றைக்கு அமைப்பில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமான சூழல் இருக்குது, அதனால தான் உங்கள்கிட்ட கெஞ்சிறேன், இப்படி இல்லைன்னா நாங்கள் பசியோடு அவங்க எல்லோரும் இருப்பாங்க, வேறு வழி இல்லாமல் உங்கள்கிட்ட காயத்துன்னு சொன்ன உடனே அப்படி கையை பிச்சை கேட்குற மாதிரி, நீங்கள் பிச்சைக்காரன் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த சீன் அங்கேருந்து எடுக்கப்பட்டது. இதுதான் உண்மை. அடைமா இயக்குனர் சசி பார்த்தாருன்னா அவர் வந்து சொல்லுவார், ஆமாம்னு சொல்லுவார், மறுக்க மாட்டார். அந்த சீன் அப்படியே மண்டியிட்டு பிச்சை கேட்குது. பிச்சை கேட்டு அதுக்குன்னு உடனே அந்த ஆள் என்ன பண்ணா காரி துப்பிட்டாப்புல கையில் பூன்னு காரி எச்சியில் துப்பிட்டார். அப்படின்னு உடனே அந்த அம்மா அதை அப்படியே கையில் வாங்கிக்கிட்டு அப்படியே கையை இப்படி மூடுது. கையை இப்படி மூடி காரி துப்புன எச்சில் இந்த கையில் இருக்குது, பிச்சை கேட்ட கையில் இருக்குது. அதை அப்படியே இப்படி மூடி இப்போ ஒரு வார்த்தை சொல்லுது. ஒரு வார்த்தை வந்து வெல்லும் கொல்லும்னு சொல்லுவாங்கல்ல, அவளை வந்து தீவிரமான இந்து அமைப்பை சேர்ந்த அவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, ஐயா பிச்சை கேட்ட எனக்கு கொடுத்து விட்டீர்கள், பசியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கா சோறு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த ஆள் பயந்துட்டான். ஆனால் காரி துப்புறோம், அதை நான் வச்சுக்கிட்டதே, இப்போ பசிக்கு சோறு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இறங்காத மனதும் கல் மனது உள்ளவனும் கரைஞ்சி அவன் அப்படியே அழுது இது பண்ணிட்டான். என்னதாம்மா வேணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மாவுக்கு வந்து அவன் செய்த செயல் வந்து செயற்கரிய செயலாக செஞ்சாப்புல. ஆனால் அதுக்கு முன்னாடி அவருடைய உடையை பார்த்தாப்புல, அது ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லி பார்த்தாப்புல. உன் பேர் என்னம்மான்னு சொல்லி கேட்டால் என் பேர் தெரசான்னாப்புல. அந்த தெரசா தான் பிற்காலத்தில் அன்னை தெரசாங்கிறது மாதிரி. இந்த செய்திகள் நாளிதழ்களில் வந்து பேப்பர்களில் படித்து எம்ஜிஆர் மனதை வந்து அப்படியே கரைச்சிருக்கு. நீங்கள் என்ன, ஏன் மனதை நான் இந்த இடத்தில் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், நான் சொல்லுவது இதை பார்க்கிற காணொளிகள் யாராவது எத்தனை பேர் பார்த்திருந்தாலும் சரி, நான் சொல்லுகிற செய்தி இது என் தாய்மேல் ஆணையாக இந்த மதியழகன் சொல்கிற இதை நான் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் படித்து படிக்கும்போதே அழுது இருக்கிறேன். நான் இதே இதே காட்சி. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது எனக்கு சிங்க் ஆகுது. அது நானும் படித்து அழுதிருக்கிறேன் இந்த காட்சி. இப்படியும் ஒரு பெண் இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் சில அமைப்புகள் நான் பள்ளி தோழர்களோடு வச்சுருக்கிறோம், போன்றிருக்கிறோம். அப்போது அன்னைக்கு எம்ஜிஆர் காலத்தில் இது நடந்திருக்கிற போது எப்படி இருக்கும்? இப்போ நான் சொல்லி நான் படிக்கும்போதே படித்து அழுத காட்சி. நெல்சன் மண்டேலாவை படித்து அழுதுருக்கிறேன், சேகுவாராவை படித்து அழுதுருக்கிறேன், நம்ம மேதகுவை படித்து நம்ம அழுதுருக்கிறோம். அப்படித்தான் நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கிறோம் அரசியலில். அப்போ சொன்ன உடனே இந்த செய்தி வந்து ஒரு ஆழ மனசுக்குள்ளே அதுக்கு அவர் பதிஞ்சிருச்சு. இப்போ தான் இந்த சத்துணவு திட்டம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த சத்துணவு திட்டம் குழந்தைகள் பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு முழுமையாக அமுல்படுத்தக்கூடிய சத்துணவு திட்டத்தை வந்து பார்த்த உடனே அன்னை தெரசா அங்கேருந்து கடிதம் எழுதுகிறாப்புல. கடிதம் எழுதின உடனே இதுக்கு ஒரு பாராட்டு விழா கூட்டம் எம்ஜிஆருக்கு நடக்குது. அந்த எம்ஜிஆருக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு அன்னை தெரசாவே வருவார். நான் சொன்னேன்ல, கற்றோரை கற்றோர் காமுறுவர், கேரக்டர் ரெண்டு பேரும் இணைக்கும் இல்லையா? கல்கத்தாவிலிருந்து அன்னை தெரசா எம்ஜிஆரை சந்திக்க வருகிறார். அந்த செய்தி தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு கூட்டம் போட்டு பாராட்டுவதற்காக நேராக வரார். பசி பிணியை அறவே நீக்குவது அதுதான் அன்னை தெரசாவோட நோக்கம். ரெண்டு பேரும் வந்து சந்தித்து எல்லாம் பேசி நல்லா வாழ்த்தி செல்கிறார். இப்போது அன்னை தெரசாவுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், அப்படி கௌரவப்படுத்தணும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை கௌரவப்படுத்திட்டாங்க இல்லையா, அப்படிங்கிறதுக்கு ஒரு திட்டம் வகுத்திருந்து என்ன செய்கிறாருன்னா, பெண்களுக்கு என்று தனியான ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாரு எம்ஜிஆர். அதை எங்கே உருவாக்குறார்? கொடைக்கானலில் உருவாக்குறார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இப்போ இந்த செய்தி அங்கே போகுது. போகும்போது இதை துவக்கி வைப்பதற்கு யார் வரணும்னு கேட்குறாருன்னா, காஷ்மீர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பரூக் அப்துல்லா, காஷ்மீரத்து சிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் மதிப்புமிக்க வைகோ அவர்கள் நடத்துகிற கூட்டங்கள் எல்லாத்துக்கும் வருவாங்க. அவருடைய பையன் வருவார், வீட்டுக்கும் வருவாங்க. பலமுறை நானும் கூட ஒரு முறை பார்த்திருக்கிறேன் பார்த்திருக்கிறேன் அவருடைய பேச்சை கேட்டிருக்கிறேன். நான் வந்து சரிங்களா, ஈரோட்டில் நடக்க கூட்டத்திலே நான் கேட்டிருக்கிறேன் அவருடைய பேச்சை, பல இடத்துலையும் நான் கேட்டிருக்கிறேன் அவருடைய பேச்சை. அற்புதமான பேச்சாளர் இந்த பரூக் அப்துல்லா பையன் தான் இவர் இருந்தார், இன்றும் இருக்கிறார், அவர் மரணிக்கவில்லை, அவர் இருக்கிறார். அவரோட அப்பா அவர் காஷ்மீரத்து சிங்கம்னு சொல்லுவாங்க. அவரை கூப்பிட்றாங்க, அவர் வர்றார், நேராக வந்துட்டார். வந்த உடனே இப்போ கொடைக்கானலில் நிகழ்ச்சி நடக்கு, திறப்பு விழா நிகழ்ச்சி, பெண்களுக்கென தனி பல்கலைக்கழகம். ஏன்னா அன்னை தெரசாவை கொண்டு வந்து உட்கார வைக்கணும் இல்லையா, அப்போ அவர் எப்படி விரும்புவார் அப்படிங்கிறத உருவாக்குற கொடைக்கானலில் உருவாக்குறார். நிகழ்ச்சி நடக்கு. நிகழ்ச்சி நடந்து வாழ்த்தரங்கள்ல வந்து எம்ஜிஆர் பேச போகிறார். இங்கே யாருக்கும் தெரியாத ஒரு செய்தியை நான் சொல்லப் போகிறேன், யாரும் கேட்காத ஒரு பதிலையும் இங்கே இந்த இடத்துல சொல்ல போகிறேன். பெண்களுக்கான பல்கலைக்கழகம் என்று நாம் அறிவித்து விட்டோம். அதோட திறப்பு விழா இன்று இனிதே நடந்தது. அன்னை தெரசா அவர்களே வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி. ஆனால் இந்த பல்கலைக்கழகத்திற்கு யாருடைய பெயரை வைக்கப் போகிறேன் என்பது யாருக்கும் தெரியாது. அதை யாரும் நீங்கள் சொல்லவில்லை. இந்த இடத்தில் நான் அறிவிக்கிறேன், இந்த பல்கலைக்கழகம் நாளை முதல் அன்னை தெரசா பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படும்.
இதை கேள்விப்பட்ட உடனே மேடையில் இருக்கக்கூடிய பரூக் அப்துல்லா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய எம்ஜிஆரை நோக்கி ஓடியே வந்து கெட்டி பிடிச்சி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறார். இது சாத்தியமா? ஒரு கிறிஸ்தவ பெண்மணியோட பேர், ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பேர், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி கெட்டி பிடிச்ச அன்பை வெளிப்ப இந்த இடத்துல நீங்கள் நல்லா பார்க்கணும். இதுதான் ரொம்ப ட்விஸ்ட்டு, ரொம்ப முக்கியமானது. ஏன் வந்து நம்ம mgr, கலைஞர், வைகோ, ஜெயலலிதா அப்படிங்கிற ஆளுங்களோட ஒரு முக்கியமான அவங்கெல்லாம் தனித்துவமாக எப்படி இயங்குறாங்க, காமராஜரையும் சேர்த்துக்கோங்க. அதில் தனித்துவமாக இயங்குறதுக்கான சில கேரக்டர் வந்து நீங்கள் வந்து உட்காரோம் நீங்கள், அதில் தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் அப்போது எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, நான் ஏன் இத்தனை மாநில முதலமைச்சர்கள் இருந்தும் கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்குது, கர்நாடகா இருக்குது, உத்தரப்பிரதேசம் இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது, பீகார் இருக்குது, குஜராத் இருக்குது, பங்களாதேசம் இருக்குது, திரிபுரா இருக்குது, அருணாச்சல பிரதேசம் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குல்ல. காஷ்மீர்லேருந்து அவரை எதுக்கு நான் கூப்பிட்டு வரணும்? அது அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு தேசம், அடிமைப்பட்டு இருக்குன்னா நசுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு தேசம். அங்கே யார் வாழ்கிறா? முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, மெஜாரிட்டி கம்யூனிட்டி. அப்போது முஸ்லீம்லேருந்து ஒரு ஆளை கூட்டு வந்து இங்கே இடத்துல உட்கார வைக்கிறாரு. கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய அன்னை தெரசாவை கூட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. இந்துவாக இருக்கக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறார். அங்கே பாருங்கள், நீங்கள் இந்த இடத்துல தான் நீங்கள் முக்கியமானது இருக்குது. நான் சொன்னேன்ல, திருநீர் அணியாத இந்து, கைலி கட்டாத முஸ்லீம் இஸ்லாமியன், சிலுவை அறியாத கிறித்துவன் சொல்கிறார் இல்லையா? இதற்கு யார் முட்டுக்கொட்டை போடாமல் இருந்து இந்த சிந்தனையை தூண்டிவிட்டது யார் என்று கேட்டால், தன் படங்களில் ஒரு படத்தில் கூட கோயிலில் வைத்து திருமணம் நடத்துவது போலயோ, கோவிலிலிருந்து சாமி கும்பிடுவது போன்ற காட்சிகளையோ, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத மூடநம்பிக்கைக்கு ஒவ்வாத காட்சிகளை தன் திரைப்படங்கள் நடிக்கவே நடிக்காத ஒரே ஒரு படத்தை தவிர, அது கூட விழிப்புணர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட எம்ஜிஆருக்கு அந்த தத்துவத்தை கொடுத்தவர்கள் யார்? பெரியாரும் அண்ணாவும். பெரியாரோட தத்துவம், அண்ணாவின் அரசியல், இதுதான் முக்கியம். ஒரு தலைவருக்கு வந்து சிந்தனை மாற்றத்திற்கு வந்து தத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் கொள்கை என்று சொல்லுவோம். அந்த கொள்கையிலிருந்து, அடிப்படை கொள்கையிலிருந்து நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் ஒரு முஸ்லீமை கூட்டு வந்து ஒரு முதலமைச்சரை வைத்துக்கொண்டு ஒரு கிறிஸ்தவ பெண்மணியாக இருக்கக்கூடிய முழு நேர சேவை மட்டுமே செயலாக வைத்திருக்கக்கூடிய அன்னை தெரசாவை வைத்துக்கொண்டு மேடையில் ஒரு இந்து ஒரு கிறிஸ்தவரின் பெயரை சூட்டுகிறார். அந்த அம்மாவுக்கு போப்பாண்டவர் பிறகு இன்றைக்கி புனிதர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அது தனி செய்தி. அந்த அம்மா இறந்தது, இறந்து முடிஞ்சதும் போப்பாண்டவர்களால் வாட்டிக்கன் சிட்டியால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டவர் அன்னை தெரசா. அவர் இந்தியாவில் வாழ்ந்ததால் இந்தியாவிற்கே பெருமை சேர்த்தக்கூடிய நபர். ஆனால் அதற்கு இப்பொழுது ஆபத்து வந்திருக்கு. அதான் முக்கியமானது. ஏன் இந்த நேரத்தில் இந்த செய்தியை நம்ம சொல்கிறோம்?
பெண்கள் கல்வி, முழு நேர சேவை, பெண்களை உயர்த்தி காட்டுவது, அதில் சாதி கலக்கக்கூடாது, மதம் கலக்கக்கூடாது. இப்போ சொல்லுங்கள், எம்ஜிஆர் யார்? அவரை சும்மாவா இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க? எல்லாரும் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதில் பாருங்களேன், ஒரு முஸ்லீமை கொண்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு, ஆனால் இந்த வார்த்தை முதலில் துவக்கினேன் இல்லையா, இந்த வார்த்தை எங்கே பேசினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு காலகட்டத்தில் நாகப்பட்டினத்துக்கு போகிறாரு. நாகப்பட்டினம் முழுக்க, அதாவது மெஜாரிட்டியாக இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கக்கூடிய இடம். அங்கே மருத்துவக் கல்லூரி விடுதி வந்து திறந்து வைக்கிற நிகழ்ச்சியில் வச்சுக்கிட்டு தான் அந்த செய்தியை சொல்கிறாரு. நான் கைலி கட்டாத இஸ்லாமியன், சிலுவை அணியாத கிறித்தவன், திருநீர் அணியாத இந்து. இதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இல்லாத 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 இதில் கடைசி இருக்கக்கூடியதில் தான் சுயமரியாதை இருக்குது. இது பொருள் புரிந்தவர்களுக்கு புரியும். நீங்கள் எல்லாம் எம்ஜிஆர் திரைப்படங்கள் இருக்கக்கூடிய அந்த நுணுக்கங்களையும் நீங்கள் பார்த்துக்கிடணும். எம்ஜிஆர் ஆட்சியின் செயல்களையும் பார்த்து, எங்கள் எதிர் கட்சிகளில் ஆட்சியில் நிறைகுறைகள் ஆயிரம் இருக்கும், நம்ம அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான செய்தி. எப்படி கொடைக்கானலில் கொண்டு போய் அன்னை தெரசாவுக்கு பல்கலைக்கழகம் திறக்க வச்சு, காஷ்மீர்லேருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு, நேராக நாகப்பட்டினத்தில் போய் இந்த வசனத்தை சொல்லக்கூடிய எம்ஜிஆருக்கா அரசியல் தெரியவில்லை? அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் நான் போன ஞாயிற்றுக்கிழமை நான் பதிவு செய்திருக்கிறேன். எம்ஜிஆரை மலையாளி என்று கொச்சைப்படுத்திய போது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வாழுகிற வரைக்கும் முதலமைச்சராக வச்சுருந்தாங்க. அதுக்கான காரணங்களில் இப்போ சொல்லக்கூடிய இந்த காரணம், எச்சில் துப்பிய பொழுது தனக்கென்று வைத்துக்கொண்டு பசித்தவர்களுக்கு பிச்சை கேட்ட அன்னை தெரசாவை தான் ஆட்சிக்கு வந்த பிறகு பெருமைப்படுத்திய எம்ஜிஆர் அவர்களை இந்த யூனிவர்சில் நான் பதிவு செய்து பெருமைப்படுத்துவதில் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.